Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். வரலட்சுமி விரதம் மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் தரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை கல்யாணமான பெண்களும் கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆடி பௌர்ணமி அன்று திருவோண நட்சத்திரத்தில் இந்த வரலட்சுமி விரதம் வருகிறது. முதலில் வரலட்சுமி விரதம் உருவான கதையை பார்க்கலாம். ஒருமுறை சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் பரமபத விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி தேவி தொடர்ந்து சிவபெருமானை வீழ்த்தி ஜெயித்து கொண்டிருந்திருக்கிறாள். இதை கண்ட சிவபெருமான் தன் கணங்களில் ஒன்றான சித்திரநேமியை நடுவராக இருக்க சொன்னார். ஆனால் சித்திரநேமியோ நடுநிலை தவறி சிவபெருமானை ஜெயிக்க வைத்துள்ளார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி சித்திரநேமியை தொழு நோயாளியாக மாற்றி சாபம் கொடுத்துள்ளார். வரலட்சுமி விரதத்தை காண சித்திரநேமி சாபத்திலிருந்து விடைபெற வேண்டும் என்றால் அவள் வரலட்சுமி நோன்பை காண வேண்டும் என அருளித்துள்ளார். இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம் என்பதை பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தன்று அதிகாலையிலேயே பெண்கள் எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தி பூஜைக்கு தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மனை அடியில் செம்பை வைத்து அதில் மங்கள பொருட்களான அரிசி, விரலி மஞ்சள், மலர்கள் உள்ளிட்டவற்றை போட வேண்டும். அந்த செம்பில் தங்க காசு மற்றும் வெள்ளி காசு உள்ளிட்டவைகளையும் வைக்கலாம். மங்கள பொருட்களால் நிரப்பிய சொம்பை மாவிளை மற்றும் மஞ்சள் பூசிய தேங்காயை கொண்டு மூடிவிட வேண்டும். அலங்கரித்த கலசத்தின் மேல் வஸ்திரம், மலர்கள் மற்றும் நகைகளை அணிவித்து அன்னப்படையலிட்டு வழிபட வேண்டும். பின்பு வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து பூஜைகள் நடத்த வேண்டும். வந்தவர்களுக்கு வஸ்திரம், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை தானமாக தர வேண்டும். இத்தகைய முறையில் வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு அம்பாளின் ஆசியை அனைவரும் பெற பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.